Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல்மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 9 கோடி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வையை பெறுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல உயர்வான சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பாக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணியில ஊழியர்களாக பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இறை வழிபாடுகள் நீங்கள் தயங்காமல் மேற்கொண்டு நீங்கள் இன்னும் நல்ல பலன்களை பெற முடியுங்கிறதுனால ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு நீங்க கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க. இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதிகாலையிலேயே நல்ல தொலைபேசி வழி தகவல் மூலமாக நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்து சேரலாம். அதன் மூலமாக இன்றைய நாள் ஆனந்தமாக ஸ்டார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்கள் மூலமாக உங்களது தந்தைக்கு யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஆதாயம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது தந்தை உங்கள் மூலமாக நல்ல ஒரு பெனிஃபிட் பெறதுனால சந்தோஷமாக இருப்பார். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு இனிமையான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. தொழில் ரீதியாக இப்பொழுது சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்கள் என்ன விதமான முயற்சிகளை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து இன்னும் அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களது தந்தை வழியில சில சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது பூர்வீகமாக, அதாவது பாட்டனார், தாத்தா, எள்ளு தாத்தா அந்த மாதிரி பூர்வீகமா இருக்கக்கூடிய சொத்துக்கள், அவர்கள் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கிறதுனால படிப்புல டல்லா இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட இப்பொழுது கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது லீவு நாளாக இருந்தாலும் நீங்கள் அடுத்த செமஸ்டருக்கு உண்டான ஃபைனல் எக்ஸாம் முழு ஆண்டுக்கான நீங்க போர்ஷன் வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. அந்த அளவுக்கு படிப்புல ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய நாளாக அமையுதுங்க.
இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள், அசதிகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறது. வெளிநாடு போலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் புதிதாக உங்களுக்கு நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். அவசரப்பட்டு முதலீடுகள் செய்ய வேண்டாம். நண்பர்கள் வழியில உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போங்க. நண்பர்கள் வழியில நல்ல செய்திகள் கண்டிப்பாக வந்து சேரலாம். இன்றைய தினம் இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குங்க. தாராளமாக நீங்கள் இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்களை நிகழ்ந்து மனதிலிருந்து நீங்க நீக்காம ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு இன்னும் நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். எதிரிகளுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அது மூலமாக எதிரிகளை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது ஒரு புதிய யுக்தி இன்னைக்கு உங்கள் மனதில் உதயமாகலாம். உங்களுடைய பலவீனம் என்னங்கிறது நீங்க தெரிஞ்சு செயல்படுறது ரொம்ப அவசியம். தாராளமாக அதிலும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துனுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மற்றவங்களை பத்தி, மற்றவங்க நலனை பத்தி நீங்க அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ மற்றவங்களுக்கு என்ன உதவிகள் தேவைப்படுது அப்படின்றத குறித்து நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இயல்பிலேயே இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இந்த தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இந்த தினம் உங்களது மனக்குறந்த காதலர் நல்ல மூட்ல இருப்பாரு. ஸோ முடிந்த அளவுக்கு அவரோட நேரத்தை நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இணக்கமாக பேசி உங்களது பிரச்சனைகளை ஷேர் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் செயல்பாடுகள் மூலமாக நேரடியான பாராட்டுகள் கிடைக்குங்க. உங்களது அறிவு தாகத்துக்கு புதிய புதிய நண்பர்கள் கிடைத்து உங்களது அறிவு பசியை நீக்குவதற்கு உதவி செய்வாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்கள். இந்த தினம் நீங்கள் வந்து நேரடியாக பதில் பேசணுங்க. அலுவலக பணிகளில் உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் சக ஊழியர்களுடன் நீங்கள் நேரடியாக உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்கு மன உளைச்சல் பண்ணக்கூடாது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸாக பதில் சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக ஒரு அலுவலக பணிகளில் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் புதிய நண்பர்களையும் புதிய புதிய கான்டாக்ட்லாம் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சக்தி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் செலவுல ஊதாரித்தனம் செய்யாமல் இருக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. நல்ல சக்திசாலியாகவே இருப்பீங்க. அதனால உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் முடிந்த அளவுக்கு இரவு உணவை ஷேர் பண்ணிக்கோங்க. உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உங்களது இல்லற வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் இனிமையாகவே இருக்கிறது. உங்களது சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. எதிரிகளுடைய பலம் என்னங்கிறது தெரிஞ்சுதான் நீங்க செயல்படணும். அப்போதான் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல நாள், நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக செலவு பண்ணாதீங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க நண்பர்களே. நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. தொழில் ரீதியாக பல முயற்சிகள் செய்யுங்கள். எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஃபாரின் போகலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் மனதில் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டு பயணம் குறித்த எண்ணங்கள் நிறைய இன்னைக்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். மனதில் வந்து இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வழியில கொஞ்சம் அனுசரித்து போங்க. நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. மற்றவங்களை பற்றி எந்நேரமும் யோசித்து மற்றவங்க நலனுக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து எதிரிகளுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள் அசதிகளும் விலகி உடம்பு சுறுசுறுப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். நல்ல ஆழ்ந்த அறிவை ஏற்படுத்தி கொண்டு புதிய முதலீடுகளை நீங்க செய்யுங்க. அல்லது நல்ல அனுபவசாலிகளின் ஆலோசனைகளைப்படி நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு முதலீடுகளில் நல்ல லாபத்தையும் நஷ்டம் ஏற்படாத வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு பண பலத்தையும் கொண்டு வந்து தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.